அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RUSSIA அதிபர் புதினிடம் அமெரிக்க அதிபராக தேர்வாகி இருக்கக்கூடிய TRUMP ஃபோன் மூலமாக பேசியிருக்காரு. ஆனால் இந்த ஃபோன் காலுக்கு பிறகு நடந்த சில சம்பவங்கள் அமெரிக்காவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது அடுத்தடுத்து வெளியாகிட்டு வந்துட்டுருக்கு. அது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். RUSSIA அதிபர் புதினிடம் அமெரிக்க அதிபராக தேர்வாகி இருக்கக்கூடிய TRUMP ஃபோன் மூலமாக பேசியிருக்கிறதாகவும், ஆனால் இந்த ஃபோன் காலுக்கு பிறகு நடந்த சில சம்பவங்கள் அமெரிக்காவையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது அமெரிக்க அதிபராக தேர்வாகி இருக்கக்கூடிய டொனால்ட் TRUMP அடுத்தடுத்து அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. முக்கியமாக நான் போரை தொடங்குவேன் அப்படின்னு அவர்கள் கூறிக்கொண்டிருந்தாங்க. நான் எந்த போரையும் தொடங்க போறதில்லை, போர்களை நிறுத்த போறேன். அதோடு நாம அமெரிக்காவின் எல்லையை பாதுகாக்க போகிறோம். இது அமெரிக்க வரலாற்றில் இதுவரைக்கும் காணாத மிகப்பெரிய வெற்றி. அமெரிக்காவை மாற்றப் போகிறோம். அமெரிக்காவின் ஒவ்வொரு விஷயங்களையும் மாற்றி நமது நாட்டை சரி செய்ய போகிறோம். நான் இந்த நாட்டு மக்களுக்காக தினமும் போராட போகிறேன். நான் ஓய்வெடுக்க போவது கிடையாது. அமெரிக்காவின் பொன்னான காலமாக இது இருக்க போகிறது. இந்த வெற்றி அமெரிக்காவை மீண்டும் மிகப்பெரிய நாடாக மாற்றப் போகிறது அப்படின்ற அப்படின்னும் ஒரு தத்துவத்தை தத்துவத்திற்கு ஏற்றபடி, அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்ற தத்துவத்திற்கு ஏற்றபடி அமெரிக்காவில் ஆட்சி செய்வோம். நார்த் கரோலினா, ஜார்ஜியா, விஸ்கான்சின் மாகாணங்கள் வெற்றிக்கு முக்கிய பக பங்கு வகித்திருக்கு. அந்த மாகாணங்களுக்கு என்றும் நன்றியை உரிதாக்குகிறேன். வலிமை வளமான அமெரிக்காவை உருவாக்குவோம் அப்படின்னு TRUMP உறுதிமொழி ஏற்றிருக்காராம். இப்படிப்பட்ட நிலையில தான் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டொனால்ட் TRUMP RUSSIA அதிபர் விளாடிமிர் புதினிடம் பேசி உக்ரைன்ல போரை நிறுத்த வேண்டும், இதற்கு மேல போரை அதிகரிக்க கூடாது, தற்போது இருக்கக்கூடிய நிலை தொடர வேண்டும், அதோடு அமைதி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியதாக வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஃபோன் கால் சுமார் பதினைந்து நிமிடம் நீடித்ததாக கூறப்படுது. ஆனால் இந்த ஃபோன் காலுக்கு பிறகு நடந்த சில சம்பவங்கள் அமெரிக்காவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. அதன்படி டொனால்ட் TRUMP இறங்கி வந்து பேசியும் கூட நேற்று இரவோடு இரவாக RUSSIAவும் உக்ரைனும் மோதல்ல ஈடுபட்டிருக்காங்க. இரண்டு நாடுகளும் மாறி மாறி ட்ரோன் மூலமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
RUSSIA உக்ரைன் மீது நூற்று நாற்பத்தைந்து ட்ரோன்கள் மூலமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் உக்ரைன் RUSSIAவை நாற்பத்தைந்து ட்ரோன்களால் குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கு. இதனால இரண்டு தரப்பிலையுமே விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கு. TRUMP இறங்கி வந்து போன்ல பேசியும் கூட நேற்று தாக்குதல் நிறுத்தப்படாம புதிய தாக்குதல்கள் நடந்திருக்கு. அமெரிக்கா RUSSIA இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபதுகளில் நடைபெற்ற பனி போருக்கு பின்பாக மிக மிக மோசமான மோதல் தற்போது ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அமெரிக்கா RUSSIA இடையிலான உறவுல பெரும் விரிசலும் ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் உக்ரைன். உக்ரைன் நேட்டோ படையில இணைய விரும்பியது. இதற்காக முயற்சிகளையும் செய்திருக்காங்க. சோவியத் யூனியன் ஒன்றாக இருந்தபோது RUSSIAவும் உக்ரைனும் ஒன்றாக இருந்த நாடுகள். அதனால அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பரில் சோவியத் யூனியன் உடைந்த போது உக்ரைன் தனியாக பிரிந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில உக்ரைன் நேட்டோவில் இணைந்தா அது RUSSIAவிற்கு ஆபத்து. ஏற்கனவே RUSSIAவை சுற்றி இருந்த பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அமெரிக்காவின் நேட்டோ படையில இணைஞ்சிருக்கு. இதுல உக்ரைனும் இணைந்தா அது RUSSIAவிற்கு பெரிய சிக்கலாக மாறும். பாதுகாப்பு ரீதியாக RUSSIAவிற்கு நேட்டோ வைக்கும் சிக்காக இது அமைந்துவிடும். இதனால உக்ரைனை நேட்டோ படையில சேர விடாம தடுக்க RUSSIA தீவிர முயற்சிகளை தற்போது எடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கும் RUSSIAவுக்கும் இடையே கடும் மோதல் இருந்து வந்துட்டு இருக்குங்க. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்ற டொனால்ட் TRUMP இன்று RUSSIA அதிபர் விளாடிமிர் புதினிடன் பேசியதாக தகவல்களும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில தான் RUSSIA அதனை முற்றிலுமாக மறுத்து பரபரப்பான விளக்கத்தையும் தற்போது அளித்திருக்காங்க. அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸை வீழ்த்தி டொனால்ட் TRUMP வெற்றி பெற்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில டொனால்ட் TRUMP அமெரிக்க அதிபராக தனது பணியை தொடங்க போகிறார். டொனால்ட் TRUMPுக்கு பிரதமர் மோடி உள்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கும் RUSSIAவுக்கும் இடையில மோதல் போக்கு இருக்க நிலையில விளாடிமிர் புதினும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதே போல உக்ரைன் மீதான போரால RUSSIA மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்திருக்க நிலையில இந்த வாழ்த்து பெரும் கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் டொனால்ட் TRUMPிடம் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளீர்களா அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்ட போது அதற்கு புதின் தயார் அப்படின்னும் கூறியிருக்காரு. இது பற்றி டொனால்ட் TRUMPிடம் கேட்டதற்கு இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு பாசிட்டிவாகவே சொல்லியிருக்காரு. இத்தகைய சூழல்ல தான் காலையில பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாகியிருந்தது. அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்ற டொனால்ட் TRUMP விளாடிமிர் புதினை தொடர்பு கொண்டு பேசியுள்ளதாகவும் உக்ரைன்ல போரை தீவிரப்படுத்த வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்ட் செய்தி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதன் பிறகு மற்ற செய்தி நிறுவனங்கள்ல செய்திகள் வெளியானதோடு மட்டும் இல்லாம டொனால்ட் TRUMP உக்ரைன் மீது RUSSIAவின் போர் நிறுத்தத்துல அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் விரைவில் போரை டொனால்ட் TRUMP முடித்து வைப்பார் அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப்பும் விளாடிமிர் புதினும் பேசியதாக வெளியான தகவல்கள்ல உண்மை இல்லை அப்படின்னு RUSSIA தற்போது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக ரஷ்ய நாட்டின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இரு நாட்டு தலைவர்களும் பேசியதாக வெளியான தகவல்கள் முற்றிலும் உண்மை கிடையாது, அது முற்றிலுமாக புனையப்பட்ட கதை. இருவரும் தொலைபேசியில எதுவுமே பேசிக்கொள்ளல. சில நேரங்கள்ல புகழ்பெற்ற செய்தி நிறுவனங்களை இப்படி தவறான செய்திகளை வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வேளையில புதினும் டொனால்ட் ட்ரம்ப்பும் எதிர்காலத்துல பேச்சுவார்த்தை நடத்துவார்களா அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு அவர் தற்போது வரைக்கும் அது தொடர்பான உறுதியான திட்டங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. டொனால்ட் TRUMP தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது மீண்டும் அமெரிக்க அதிபரானா RUSSIA உக்ரைன் போரை இருபத்தி நான்கு மணி நேரத்துல நிறுத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதனால டொனால்ட் TRUMP விளாடிமிர் புதின் பேசியதாக வெளியான தகவல் உலக அரசியல்ல பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நிலையில் அப்படி எதுவும் நடக்கல அப்படின்னு RUSSIAவின் செய்தி தொடர்பாளரும் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் பெற்று மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் TRUMP. இதனையடுத்து அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் TRUMP ஜனவரி மாதம் பதவியேற்பார் அப்படின்ற தகவலும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில அமெரிக்க அதிபராக பதவியேற்றதும் முதல் நாள்ல டொனால்ட் TRUMP என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற சுவாரஸ்யமான தகவலும் வெளியாகியிருக்கு. அதாவது டொனால்ட் TRUMP அதிபராக பதவியேற்றதும் முதல் பணியாக தனக்கு எதிராக வழக்குகளை தொடுத்த சிறப்பு கவுன்சிலை நீக்குவதாக அதிரடியாக சொல்லியிருக்காரு. அதே போல் அகதிகளாக அமெரிக்காவில் குடியேறி இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற போவதாகவும் அமெரிக்க வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவாக மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கையாக இது அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அகதிகள் ஊடுருவாம தடுக்க பிற நாடுகளுடனான அமெரிக்க எல்லைகளை மூடப்போவதாகவும் அவர் அறிவித்திருக்காரு. ஆனால் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தஞ்சமடைந்திருக்கக்கூடிய சுமார் பதினோரு மில்லியன் மக்களையும் ஒரே நாளில் பிற நாடுகளுக்கு வெளியேற்றுவது சாத்தியமற்ற நடவடிக்கையாகவே இருப்பதாக அரசியல் விமர்சகர்களும் தெரிவிக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் வெற்றி பெற்று விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து எதிரணியைச் சேர்ந்த முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளர்கள், வலதுசாரி தீவிர செயல்பாட்டாளர்கள் பலர் வெள்ளை மாளிகை அருகே திரண்டாங்க. இதுல பெரும் கலவரமும் வெடிச்சிருக்கிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இவை அனைத்தையுமே வந்து ஒரே அடியாக TRUMP செய்யவில்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.